வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய திருமணம் வந்து டிசம்பர் 11, 12 இந்த 2 நாளில் நடக்க இருக்குது. அவங்களுடைய அப்பா வந்து நான் அது மலையாளி, அம்மா தமிழ் பிராமின். 2 பேரும் காதல் கல்யாணம். அல்லது இவங்களும் சினிமா உலகத்தில் இருந்தாங்க, அப்பாவும் சினிமா உலகத்தில் இருந்தாங்க. இப்போ இவங்க 2 பேருடைய, அதாவது நாயர் வீட்டு கல்யாணமாகவும் இல்லாமல் பிராமின் வீட்டு கல்யாணமும் இல்லாமல் வேறு ஒரு கல்யாணமாக நடக்குது. எஸ், இவங்க கிறிஸ்டியன் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க காதலிச்சது ஒரு கிறிஸ்டியனை தான். கல்லூரி, அதாவது பள்ளி பருவத்தில் இருந்தே இவங்க காதல் இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திருமணத்தில் என்ன ஒரு முக்கியம்னா, அந்த திருமணம் வந்து கோவாவில் இருந்து நடக்க போகுது. மொத்தம் 3 நாள் திருமணம் நடக்குது. இந்த 3 நாள் திருமணமும் முதல்ல வந்து நாயர் வீட்டு திருமணம். அதாவது அந்த நாயர் முறைப்படி எப்படி அந்த உடைகள் உடுத்தி கொண்டு கல்யாணம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி கல்யாணம். அதற்கு அடுத்த பிறகு கிறிஸ்டியன் முறைப்படி தான். இந்த கிறிஸ்டியன் முறைப்படி நடக்கிற திருமணத்தில் தான் சில வித்தியாசமான ஒரு இதெல்லாம் நடக்க போகுது. அதாவது கோவாவில் தான் நடக்க போகுது இந்த கல்யாணம் 3 நாள். இந்த கிறிஸ்டியன் முறைப்படி நடத்துகிற கல்யாணத்தில் இப்போ ஒரு தகவல் நமக்கு என்ன வந்ததுன்னா, கேசினோ சிஸ்டத்துலேயும் இவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க, கேசினோ சூதாட்டத்தோடு அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த கேசினோ இதுன்னா என்ன? கேசினோங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பிரபலமான ஒரு சூதாட்டம். இந்த சூதாட்டம் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு. இது அப்போ இங்கே கோவாவிலையும் கல்யாணம் பண்ண முடியாது, சூதாட்டத்தை அந்த கேசினோ அது பண்ண முடியாது. அப்போ என்ன தான் பண்ண போகிறாங்கன்னா, கப்பலில் சர்வதேச எல்லைக்கு இவங்க போகிறாங்களாம். கப்பலில் சர்வதேச எல்லை எந்த அளவுக்கு போகுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு நடுக்கடல்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நடுக்கடல் மாதிரி தான் இருக்கும் அது. அங்கே போய் இவங்களுடைய கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்தினுடைய கோலாகலங்கள் இதெல்லாம். ஒரு பக்கம் கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் சூதாடிக்கிட்டு இருப்பாங்க, இன்னும் சிலர் மது குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மதுங்கிறது கிறிஸ்டின் இதில் வந்து உங்களுக்கு ஒன்றும் தடை செய்யப்பட்டதல்ல, விரும்பியவர்கள் குடிக்கலாம் அப்படிங்கிறதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் நம்ம கல்யாணத்துலேயே இப்போ கல்யாணம் கட்டின பிறகு உடனே டாஸ்மாக் தேடி போகிறாங்கல்ல. என்ன அது ஒரு சந்தோஷத்துக்கும் குடிக்கிறாங்க, சாவுக்கும் குடிக்கிறாங்க. இவங்க குடிக்கே சாக போகிறாங்க. அது ஒன்றும் ஏன்னா அந்த குடியினுடைய கொடுமை எவ்வளவு கோரமான முடிவை தருங்கிறத இவங்க இன்னும் புரியலை. குடல் கருகி லிவர் கெட்டு எத்தனை நடிகர்கள்லாம் செத்துருக்காங்க. அதை பார்த்துனாச்சும் அவங்கெல்லாம் திரும்ப மாட்டாங்க. சரி, மூடிட்டா மாத்திரம் டாஸ்மாக மூடிட்டாக்க மாத்திரம் இவங்க திருந்திருவாங்களான்னு பார்த்தா அப்போ கள்ளச்சாராயம் குடிப்பாங்க. அப்போ கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து கணிசமாக பெறுவாங்க. அதில் அரசியல்வாதியும் வருவான். ஏன்னா கள்ளச்சாராயம் காட்சியே அரசியல் தலைவனாக உதவி பண்ண காலமெல்லாம் உண்டு. இன்னும் சொல்கிறேன், கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றவர் தானே மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு தேர்தல் காலத்தில் நிறைய கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து உதவி செஞ்சார். ஏன் அவர் தானே எலெக்ஷன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே உதவி செஞ்சார். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் மறந்துட முடியாது. இதெல்லாம் சொல்கிறதுனால எம்ஜிஆர் புகழ் குறைஞ்சிட போகிறதில்ல. அவருக்கு அந்த நிலை காலத்தில் பணம் தேவைப்பட்டது. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுனா ஒரு சாதாரணமானதில்லை. இப்போ தளபதி விஜய் இருக்கிறாரு, அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா இப்போ ஒரு தொடக்கத்தில் வந்து அவர் கை காசை போட்டு அல்லது ஏதோ இது பண்ணி இது பண்ணலாம். இவர்களுடைய செல்வாக்கை பார்த்து சில வெளி சக்திகள், வெளிமாநில சக்திகள், உள்ளூர்லேயே இருக்க சில பணக்காரர்கள் மறைமுகமாக பணம் கொடுத்து உதவுவாங்க. அது எத்தனை காலத்துக்கு? அதெல்லாம் மக்கள் சக்தி ஒன்று தான். சரி, நம்ம சப்ஜெக்ட் எங்கேயோ போகுது. இந்த 3 நாள் கல்யாணம் இருக்கு இல்லையா, இதில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க சினிமா உலகத்தை விட்டு விலகுவதாகத்தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சினிமா உலகத்தில் இருந்தால் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கணும், புருஷங்கிட்ட எவ்வளவு கொடுமையான சந்தேகங்களெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த கல்யாணம் அவசியப்பட்டதுக்கே காரணம் என்னன்னா, கீர்த்தி சுரேஷனுடைய காதலர் வந்து உனக்கும் ஒரு நடிகருக்கும் இடையே ஒரு பெரிய நட்பு இருக்காமே, அதை நீ தெளிவாக சொன்னாதான் கல்யாணம்னு கேட்டதால தான் அவசரம் அவசரமாக கல்யாணம் பண்ணுவதற்காக ஒரு செவி வழி செய்தி உழவுது. இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் ஒரு உண்மையுள்ள ஒரு ஆண்மகன் எவனாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்தியை கேள்விப்பட்டால் அதை கண்டிப்பாக அவ கேட்டுத்தான் ஆவான். இதுக்கு இன்னொரு உதாரணமும் இருக்குது. சுகன்யா 1900 அதாவது 90களில் வந்து குடிகட்டி பறந்த நடிகை சுகன்யா. சின்ன கவுண்டரை மறந்துட முடியாது, இந்தியனை மறந்துட முடியாது. அந்த இந்தியனில் வந்து கிழவியாக நடிச்சிருப்பாங்க, அந்த ப்ராஸ்தட்டிக் இதோடு நடிச்சிருப்பாங்க.
இதில் சின்ன கவுண்டரில் மனோரமாச்சியை இடுப்பை ஒடிச்சு அந்த வசனம்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, துருதுருப்பா. அப்புறம் பாரதி ராஜாவுடைய படங்கள். இவங்க வந்து ஒரு சிறந்த பரதநாட்டிய டான்சர். அது மட்டுமல்ல, இவங்களுக்கு பாட்டு எழுதவும் தெரியும், இசை அமைக்கவும் தெரியும். இவங்க இசை அமைக்க தெரியும்னா அவங்க சினிமா படங்களுக்கு வந்து இசை அமைக்கல, இவங்களுடைய இசை, அதாவது நாடகங்களுக்கு, இவருடைய பக்தி நாடகங்களுக்கு, அதாவது டான்ஸ்லேயே கொண்டாடுவாங்க இல்லையா, டான்ஸ்லேயே அந்த இப்போ இந்த கடவுளர்களுடைய அவதாரங்கள் சிறப்புகளை எல்லாம் பற்றி பேசுவாங்க இல்லையா, அதெல்லாம் பற்றி போகும்போது அதுக்கேற்ற மாதிரி இசையமைச்சு இவங்க இது பண்ணுவாங்க. ஒரு நல்ல குடும்பம், ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. ஒரு வருஷம்தான் வாழ்க்கை. அமெரிக்க மாப்பிள்ளை, ஒரு வருஷம்தான் வாழ்க்கை. முதல்ல 2001 கல்யாணம் பண்ணுறாங்கன்னா 2002 திரும்பி வர்றாங்க. கொடுமை. காரணம் அந்த கணவன் அந்த ஆள் கொடுத்த கொடுமைன்னு சொல்கிறாங்க. நீ வந்து படத்தில் நடிச்சிட்டு இருந்த காலத்தில் ஒரு அதிமுக அமைச்சர் வந்து உனக்கு துணையாக இருந்தாராமே, உண்மையா இல்லையா? இந்த மாதிரி டார்ச்சர். இப்போ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ கீர்த்தி சுரேஷுக்கும் அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் வரணுமா அப்படிங்கிறதுனால தான் அவங்க அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணிட்டு சினிமா விட்டே இவ்வளோ போகிறேங்கிறாங்க. இப்போ இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இந்த சுகன்யாவுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு இல்லையா, அதாவது வாழ்க்கை வரலாறுனா முழுக்க இல்லை, கணவனால் கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த ஓராண்டு காலம், அந்த ஓராண்டு கால கொடுமையை பற்றி ஒரு திரைப்படம் தயாராக போகிறது. அந்த திரைப்படம் வந்து மலையாளத்தில் எடுக்கப்படுகிறது. அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக அது சம்பந்தமாக ஒரு பேட்டிகள் கூட வந்திருக்கு. இந்த மாதிரி சுகன்யாவுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த கொடிய அந்த சம்பவத்தை பற்றி இது படம் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது பேட்டி மலையாள தேசத்தில் அது ஓடிக்கிட்டு இருக்கு. இது எதுக்க சொல்கிறேன்னா, சுகன்யா அம்மா அந்த மாதிரி ஒரு மன திப்ப, இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு 51 வயசோ ஏதோ ஆகுது, 51 வயசு ஆகுது இன்னைக்கு, 51 வயசு ஆகுது. மறுபடியும் இங்கே கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு அப்போவே கேட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் தானா? ஏன் கல்யாணம் இல்லாமல் வேறு வாழ்க்கை இல்லையா? ஏன் வாழ முடியாதா? ஏன் அவ்வளோ ஒரு இதில் போட்டு நீங்கள் சிதைக்கணுமா? இப்போ நான் இந்த 51 வயசுக்கு மேலே இப்போ சொல்கிறாங்க அவங்க, இந்த 51 வயசுக்கு மேலே நான் கல்யாணம் பண்ணி பிறக்கிற குழந்தை என்னை அம்மானு கூப்பிடுமா பாட்டின்னு கூப்பிடுமா? அது பிறக்காது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த கேள்வி நியாயமான கேள்வி. இப்போ நம்ம நயன்தாரா இருக்காங்க, அவங்க வந்து கர்ப்பம் தரித்து அவங்க குழந்தை வரலையே, ஒரு வாடகைத்தாய் மூலமாக தானே அவங்க குழந்தை பெற்றிருக்காங்க.
நயன்தாரா வாழ்க்கையும் ஒரு கொடுமை தான். அவங்களால சொந்தமாக கருத்தரிக்க முடியாது, அவங்க கரு கொள்ள முடியாது. அவங்க அந்த கருக்கொள்ளல் சூழ்நிலை அவங்க உடம்புல இல்லை. ஒரு பெண்ணுக்கு இதை விட ஒரு அபாக்கியம், அதாவது தமிழில் வேற எப்படி சொல்ல தெரியல, இதை விட ஒரு வேதனை வேறு எதுவும் இருக்க முடியாது. அதற்கு அவங்க கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட தவறுகள் அல்லது உடல் ரீதியாக அவருக்கு ஏற்பட்டது ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போகலாம், நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாமே தவிர அது எதுவுமே உண்மையாக இருக்காது. ஆனால் ஒரு குழந்தை பெறாத தாய் அதை அனுபவிக்க முடியாது, அந்த தாய்மையின் சுகத்தை அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறத தான் அந்த அம்மா சொல்கிறாங்க. சுகன்யா, போராடு, உனக்கு இதுதான் வாழ்க்கைன்ட்டு இல்லை, எதிர்த்து போராடு, இந்த சமூகம் உன்னோட துணை நிற்கிற அளவுக்கு நீ போராடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படமாக போகுதுன்னு சொல்கிறாங்க. நன்றி, நாளை சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.